என் இனிய உலக தமிழ் மக்கள், அன்பு உடன்பிறப்புகள், நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆறுமுகம் மாசிலாமணி. நமது சேனலுடைய பெயர் A M V Media. இப்போ தான் நீங்கள் முதல் முதல் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா, நம்ம சேனலுடைய பெயர் பக்கத்தில் சப்ஸ்கிரைப் அப்படின்ற ஒரு எழுத்து இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? வாங்க வீடியோலேயே போய் பார்க்கலாம் வாங்க.
இந்த வீடியோவில் நம்ம ஷிரடி சாய்பாபா பற்றி பார்க்க போகிறோம். சமீபத்தில் நான் ஷிரடி சாய்பாபா கோயிலுக்கு போயிருந்தேன். அதை பற்றிய ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஷிரடி சாய்பாபாவினுடைய கோயில்கள் வந்து உலகம் முழுவதும் பல இடங்களில் வந்து சாய்பாபா வச்சு வழிபடுறாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் தலைமையாக இருக்கக்கூடிய ஷிரடி தான் வந்து அவருடைய ஸ்தலமாக நம்ம கருதப்படுகிறது. ஷிரடியில் சாய்பாபா சமாதி வடிவில் இருந்து பல அற்புதங்களை நிகழ்த்துவதற்கு பக்தர்களுக்கு நேராக காட்சி கொடுத்த கொடுப்பதாகவும் வழிகாட்டியாக அவர் இருக்கின்றார் என்றும் கூறப்படுகிறது. சாய்பாபா பிறப்பு ஆரம்ப காலத்திலே அவர் வந்து இந்துவாக பிறந்ததாகவும் பிறகு அவர் இஸ்லாமிய குடும்பத்தினரால் எடுத்து வளர்க்கப்பட்டதால் அவர் இஸ்லாமியர் என கூறப்படுகிறது. சாய்பாபா பதினாறு வயதிலே வேப்ப மரத்தடியில் முதல் முதல்ல உட்காந்து தியானம் பண்ணார். தன்னை தேடி வருபவர்களுக்கு ஆன்மீக தத்துவங்கள்லாம் சொன்னார். அவர் தேடி வந்த பக்தர்களுக்கு நோய்களை எல்லாம் குணப்படுத்தியிருக்காரு. இதனால என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய புகழ் மெல்ல மெல்ல சுற்றுவரா பகுதியெல்லாம் பரவ தொடங்கியது. சாய்பாபா அவர்கள் இன, மொழி, மத பேதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு மனித நேயம் தழைத்து ஓங்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு அவர் வந்து வாழ்ந்ததாக கூறப்படுகின்றது. சாய்பாபா அமர்ந்து தியானம் செய்த இந்த வேப்ப மரத்தின் மரம் இன்றும் நம் நாம் காண்கின்றோம். அந்த வேப்ப மரத்தில் இருந்து உதிரக்கூடிய இலைகள் எல்லாம் கசப்பாக இல்லாமல் இனிப்பாக இருப்பதாகவும், அந்த இலையை சாப்பிட்டால் பல தீராத நோய்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் எனவும் நம்பப்படுகின்றது. இந்த இடத்தை குருஸ்தான் என்று அழைக்கப்படுகின்றது. பாபா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி இந்த உலக வாழ்க்கையை விட்டு இயற் இறைவனடி சேர்ந்ததாக கூறப்படுகின்றது. அவர் இயற்கை எய்தி சுமார் ஒரு நான்கு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த இடத்தை சீரமைக்கப்பட்டு அதை ஒரு ஆலயமாக நாக்பூரை சேர்ந்த கோட்டீஸ்வரராக இருந்த ஸ்ரீமத் கோபால் ராவ் என்பவருக்கு சொந்தமான சாய்பாபாவின் பெரிய பக்தராக இருந்த அந்த பணக்காரர் சாய்பாபாவுக்கு கோயில் கட்ட முடிவு செய்தார். அதன் பிறகு பல ஆண்டுகள் கழித்து இந்த கோயிலானது ஸ்ரீ சாய்பாபா சன்ஸ் என்ற ஒரு அறக்கட்டளையின் கீழே இப்போது மிக சிறப்பாக இயங்கி வருகின்றது. சீரடி சாய்பாபாவில் விபூதிக்கு உதி என்று பெயர். இது மிகவும் சக்தி வாய்ந்ததாக கூறப்படுகின்றது. இதை நாம் வைத்திருந்தால் நம்முடைய கஷ்டங்கள் துக்கங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். அதனால் சாய் உறுதியை வீட்டில் வைத்திருந்தால் பல தீய சக்திகள் எல்லாம் அண்டாது என்ற ஒரு நம்பிக்கையில் இந்த உதியை மக்கள் எல்லோரும் பெற்று தன்னுடைய இல்லங்களுக்கு எடுத்து செல்கின்றார்கள். இந்த உதி இருக்கக்கூடிய இடத்திலே சாய்பாபாவாக இருப்பதாகவும் நம்பப்படுகின்றது. பாபாவை பார்க்க வரும் பக்தர்கள் பசியோடு இருப்பதை அவர் ஒரு நாளும் விரும்ப மாட்டார். அதனால் வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் தன்னுடைய கையாலேயே அவர் சமையல் செய்து உணவு கொடுத்து அவருடைய பசியை தீர்த்து வைத்தார். அதை தான் இன்றும் சாய்பாபா திருக்கோயிலே பல இடங்களிலே அன்னதானங்கள் அளிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. சாய்பாபா கோயிலுக்கு ஒரு முறை சென்று நமது இன்னல்களையும் தீமைகளையும் நீங்கிட சென்று சாய்பாபாவை வணங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என்ன நேயர்களே, வீடியோ எப்படி இருந்தது? பிடிச்சிருக்கா? உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நல்லா இருக்குதுன்னா பதிவு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க.